வணக்கம், என் பெயர் அன்புமொழி செல்வராஜ். என் ரோல் ரோல் நம்பர் நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. இன்றைய பாடல் பெருமாள் பாடல். கோவிந்தா கோவிந்தா, திருப்பதி மலை மேல் இருப்பவராம், தீராத வினைகளை தீர்ப்பவராம். திருப்பதி மலை மேல் இருப்பவராம், தீராத வினைகளை தீர்ப்பவராம். கையில் கதையை உடையவராம், கலியுக வரதன் என்பவராம். கையில் கதையை உடையவராம், கலியுக வரதன் என்பவராம். சீரும் சிறப்பும் உடையவராம், சீனிவாசன் என்பவராம். சீரும் சிறப்பும் உடையவராம், சீனிவாசன் என்பவராம். வேண்டும் வரங்களை தருபவராம், வெங்கடாஜலபதி என்பவராம். வேண்டும் வரங்களை தருபவராம், வெங்கடாஜலபதி என்பவராம். உள்ளமெனும் கோவில் இருப்பவனே, உலகோரை வாழ்விக்க வந்தவனே. உளமெனும் கோவிலில் இருப்பவனே, உலகோரை வாழ்விக்க வந்தவனே. சங்கடம் தீர்த்திடும் கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா. சங்கடம் தீர்த்திடும் கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா. ஏழுமலையில் இருப்பவனே, எல்லா வினைகளும் தீர்ப்பவனே. ஏழுமலை மேல் இருப்பவனே, எல்லா வினைகளும் தீர்ப்பவனே. சீனிவாசா கோவிந்தா, சீனிவாசா கோவிந்தா. ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, திருமலைநாதா கோவிந்தா. ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, திருமலைநாதா கோவிந்தா. சங்கடஹரணா கோவிந்தா, பக்தவத்சலா கோவிந்தா. சங்கடஹரணா கோவிந்தா, பக்தவத்சலா கோவிந்தா. பாகவத பிரியா கோவிந்தா, ஆபத் பாந்தவா கோவிந்தா. பாகவத் பிரியா கோவிந்தா, ஆபத் பாந்தவா கோவிந்தா. அநாத ரட்சகா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா. திருமலை மேல் இருப்பவராம், தீராத வினைகளை தீர்ப்பவராம். திரும திருப்பதி மலை மேல் இருப்பவராம், தீராத வினைகளை தீர்ப்பவராம். கோவிந்தா கோவிந்தா. நன்றி, வாழ்க வளமுடன்.